கண்ணீராசி என்பர்களே கன்னிராசி என்பர்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு தற்போது ஒரு விடியற் காலம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு விடிவு காலம் இந்த காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் நன்மையும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா நிறைய வருமானம் பெறுவதற்கு இந்த காலகட்டம் பயன்படுதுங்க நிறைய வருமானம் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது ஏன்னா கடந்த சில நான்கு வருடமாக உங்களுடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்த ராசி இந்தி எது எதில் கஷ்டம் கல்யாண சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பயங்கர கஷ்டப்பட்டுருப்பீங்க காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பயங்கர கஷ்டப்பட்டுருப்பீங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 கஷ்டப்பட்ட ராசி இந்த கட்டிய ராசி சென்ற மூன்று வருடங்கள்லாம் ரொம்ப அப்படியே வச்சு செஞ்சு விட்டுருக்கோம் உங்களுக்கு உடனே நீங்கள் ஒரு மூன்று நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க அப்படி இல்லையா உங்களுடைய உறவினர்களுக்காக யாருக்காவதுக்காக நீங்கள் ஒரு மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க என்ன வியாதின்னே தெரியாமல் அதற்கு இன்ஜெக்ஷன் பண்ணுறது அதுக்கு வைத்தியம் பண்ணுறது அதுக்கு செலவு பண்ணுறது அப்படின்னா மருத்துவ ரீதியான செலவுகளை உங்களை வச்சு தீட்டிருக்கும் அதில் என்ன ஒன்று அப்படின்னா டாக்டர்கிட்ட போய் செக் சேர்க்கிருவோம் என்னென்ன தலைசார் அதெல்லாம் நார்மலாக தான் அது போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி நிறைய ஒரு வினோதமான விஷயங்கள்னால் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டு அதற்கு மாதிரி நீங்கள் வந்து போய் நின்று இருப்பீங்க இந்த ராசிக்காரர்களுக்கு ஹைலைட்டான ஒரு மேட்ரு என்ன தெரியுமா மிகப்பெரிய ஹைலைட்டான மேட்ரு என்ன தெரியுமா கடவுளே உங்களை காப்பாத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் சென்ற இரண்டு வருடம் மொத்தம் நான்கு வருடத்தில் சென்ற இரண்டு வருடம் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருந்தீங்க அப்படின்னா உயிர் தப்பிச்சு வந்தது கடவுள் என்னுடைய புண்ணியம் அப்படின்னு தான் சொல்லணும் இல்லை சார் ஒரு பாசிட்டிவான விஷயந்தான் நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கும் பாசிட்டிவான விஷயம் தான் நடந்துச்சு அப்படின்னா குழந்தை பேர் உண்டாயிருக்கும் அது நார்மல் டெலிவரி வந்து சரியணும் நல்லபடியாக குழந்தை பிறந்து வச்சிருக்கும் இந்த கண்ணீராசிக்கு இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா பழைய இந்த நாலு வருஷத்தில் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாயிருந்துச்சி அப்படின்னா ஃபஸ்ட்டு குழந்தை வந்து தள்ளி போய் மறுபடியும் அதாவது வேறு ஏதாவது பிரச்சனை இதாகிட்டு அதுக்கப்புறம் அடுத்த குழந்தை வந்து உங்களுக்கு உண்டாயிருக்கும் திருமண வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும் பொண்ணு பார்க்குறதுக்கோ மாப்பிள்ளை பார்க்குறதோ ரெடி பண்ணுவாங்க திருமணம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு டைம் வந்து ஸ்டாப் ஆகி மறுபடியும் அடுத்த டைம் வந்து நல்லபடியாக அந்த கல்யாணம் திருமணம் நடந்து முடியும் அதுக்கப்புறம் லைஃப்பை போல் சந்தோஷமாக இருக்கும் ஸோ இப்படி தான் ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறது அப்படின்னா சின்ன லாஸை சந்தித்து அதுக்கப்புறமேட்டு வந்து பயங்கர லாபத்தை சந்திக்க ஹாப்பினஸ்ஸை கொடுக்கும் இது வந்து கன்னீராசினுடைய சாராம்சம் அப்படின்னே சொல்லலாம் இல்லை சார் இதெல்லாம் நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் தான் சார் மேட்ச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்துக்கோங்க இப்போ நான் சொல்கிறது வந்து பொது பலன் நீங்கள் ஜாதகத்தை கண்டிப்பாக பார்க்கணும் ஜாதகத்தை பார்க்கும்போது நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது உங்களுடைய நட்சத்திரத்தின் குணாதிசயத்தின்படி தற்போதைய நிலைமை எப்படி இருக்க போகுது உங்களோடு பிரயாணிக்கக்கூடிய மற்ற ராசிகளின்படி உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையப்போகுது தற்போதைய ராசி கட்டத்தின்படி உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அதே மாதிரி தற்போதைய நேரத்திற்கும் நீங்கள் பிறந்த நேரத்திற்கும் ஈக்குவல் பண்ணும்போது எப்படி எந்த இடம் உங்களுக்கு கிரக மாற்றத்தினுடைய பார்வை அமைப்போது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது லோக்கலில் ஜோதிட பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாம் இல்லை சார் நான் உங்கள்கிட்டயே பார்க்குறேன் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது பிரபல ஜோதிடர் தான் அவங்ககிட்ட பேசுவார் டு சார் கிளியராக சொல்லிடுவார் ஐந்து மொழிகளில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் கிட்டத்தட்ட ஐந்து ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் பிரபலமான ஜோதிடர் அது மட்டும் இல்லாமல் நிறைய விஐபிகளுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் பொலிட்டீஷியன்ஸ்க்கும் ஜோதினம் பார்க்கக்கூடியவர் ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் கிடைக்கல அப்படின்னா வெயிட் பண்ணி பண்ணுங்கள் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவரே உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவார் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணி கொடுப்பாங்க அசிஸ்டன்ஸு ஸோ அவர் வந்து பேசுவார் இது ரொம்ப ரேராக போய்ட்டுருக்கு கொஞ்சம் நிறையா பேர் கேட்டுருக்கீங்க சார் நேற்று அப்பாயின்மெண்ட் கொடுத்தோம் இன்னும் கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்த்தா அவருங்க ஏன்னா இது நிறைய பேர் பார்த்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகணும் ஏன்னா அவ்வளோ அக்யூரட்டாக இருக்குது ரெகுலர் கஸ்டமர்ஸே ரெகுலராக இருக்காங்க எனக்கு தெரிஞ்சே ஒரு பத்து பேருக்கு மேலே தினம் தினம் கேட்குறவங்க இருப்பாங்க இப்போ நாளைக்கு இந்த விஷயங்கள் நடக்கணும் அது நான் போய்ட்டு வரணும் அதுக்கு என்னென்னு பார்த்து வைங்க கணிச்சு வைங்க அப்படின்னு பண்ணுறீங்கன்னா நிறைய இருக்காங்க ஒவ்வொரு ஸ்டெப்புமே கேட்டு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஏன்னா நிறைய விஏபிஸும் இருக்கிறதுனால எங்களோட டெய்லி ஷெடியூல்ஸை தான் வந்து போட்டு கொடுக்குற அளவுக்கு இருக்கார் ஸோ அந்தளவுக்கு இருக்கக்கூடிய ஜோதியோடய நம்பர் தான் கொடுத்துருக்கேன் இது ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியானு எடுத்தாலும் சரி வேறு ஏதோ ஒரு நார் நீங்கள் யோசிச்சுட்டாலும் சரி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய கணிப்புகள் சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி பேச தெரிஞ்சுக்கலாம் மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு விஷயத்தை ஹைலைட்டாக புரிஞ்சுக்கோங்க தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஓரளவுக்கு பரவாயில்லியாக இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னாலும் ஒரு வளர்ச்சியை வந்து உண்டாக்கக்கூடிய ஒரு ராசி கொஞ்சம் பயம் இருக்கும் ரிஸ்க் இருக்கும் ஆனால் கொஞ்சம் வளர்ச்சியை உண்டாக்கி கொடுக்கும் சென்ற காலகட்டத்தில் சில லாஸை சந்திச்சிருந்தீங்க அப்படின்னாலும் தற்போதைய காலகட்டத்தில் நிறைய லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான ராசி அமைங்க இந்த ராசியை பொறுத்தவரைக்கும் கல்வியாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உள்ளே போனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மேலே தூக்கிட்டே வந்துருவோம் என்ன தான் நீங்கள் நினச்சிருந்தீங்கனாலும் சின்ன சின்ன கஷ்டங்களோடு உங்களுடைய நம்பிக்கையும் சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துரும் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு திருமண வாழ்க்கையே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுக்கும் அந்த கஷ்டங்கள்லாம் தாண்டிட்டீங்க அப்படின்னா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீங்கள் நினைத்தபடி திருமணம் நடக்கிறது வாய்ப்புகள் அதிகம் நீங்கள் பிடிச்சவங்களையும் கல்யாணம் பண்ணி அதே மாதிரி இந்த ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வாக தான் இருக்குங்க நீங்களா தொழில் பண்ணிக்க போனால் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக பிடிக்கிறது வாய்ப்புகள் அதிகம் கொஞ்சம் விட்டு விட்டு பிடிக்குது அப்படின்னா கொஞ்சம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு கை கொடுக்கறது கொஞ்சம் நாட்கள் எடுக்கும் எப்படின்னா எப்பயுமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன தரங்கள் தந்துச்சு அப்புறமே சக்ஸஸ் பண்ணுறது ஆனால் உங்களுக்கு என்ன ஒன்று அப்படின்னா நீங்கள் கான்சன்ட்ரேட்டாக போக மாட்டீங்க நீங்கள் வந்து ஒரு சிப்பு மாதிரி ஒரு மெமரி கார்டு சிப்பு மாதிரி ஒரு படிக்கிற விஷயத்தில் கூட புரிஞ்சு படிக்க மாட்டீங்க அதை மெமரைஸ் பண்ணிடுவீங்க ஸோ அதனால் தொழிலை கொஞ்சம் இறங்கி வேலை செஞ்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து சக்ஸஸ் ஆகிற வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது இந்த ராசிக்காரர்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப டீப்பாக இருக்கணும் அப்படின்னா திருப்பதி ஏழ்மலையானுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலேயே திருப்பதி ஏழுமலையான் ஏழ்மலையானுடைய புகைப்படம் அதுவும் நிறைய பேர் பார்ப்பாங்க திருப்பதி ஏழுமலையான் கீழ் லக்ஷ்மி இருக்கிற புகைப்படமாக வச்சுருப்பாங்க அந்த திருப்பதி ஏழுமணியானுடைய புகைப்படம் மட்டும் தனியாக தெரியணும் லக்ஷ்மியோட புகைப்படம் தனியாக வச்சுக்கணும் அந்த திருப்பதி ஏழுமணியார் நின்றுட்டு இருக்கிற திருப்பதி ஏழுமனையான புகைப்படத்தில் பாதம் தெரியணும் இந்த மாதிரி ஒரு ராஜலங்காரத்தில் இருக்கக்கூடிய வைர கிரீடம் பதிச்ச ஒரு முக்கியமான திருப்பதி ஏழுமணையான் புகைப்படத்தை வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சு வருமானம் பெறுவதற்காக வச்சு வழிபட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வருமானம் பெருகும் இந்த ராசிகார் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள் அதே மாதிரி இந்த ராசிகாரில் பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கருங்காலி மலை உங்களுக்கு அதிகமாகவே கை கொடுக்கும் கருங்காளி மலை வேணும் அப்படின்னாலும் கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன் அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சிக்கலாம் அது ஜோதிடர் நம்பர் ஃபஸ்ட்டு இருக்கும் அதுக்கு அடுத்த நம்பர் வந்து இதுக்கான இதை கொடுக்குறேன் இல்லைனா கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நம்பர் அனுப்புவாங்க இந்த ராசிக்காரர்களுக்கு கருங்காளி மலை நல்லாவே கை கொடுக்கும் கருங்காலி பொருட்கள் வீட்டில் இருக்குது இல்லை கருங்காலி மோதிரம் கையில் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல ஒரு ப்ளஸ்ஸுங்க அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒன்று ஒரு விஷயமாக தான் இருக்கும் அதே மாதிரி இந்த ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் பெண்களாக இருந்தால் ஆண்களை இருக்கும் ஆண்களாக இருந்தால் பெண்களை இருக்கும் இது கன்னீராசினா ஒரு பிளே பாய் அப்படின்லாம் அப்போலாம் சொல்லுவாங்க விளையாட்டா அப்படிலாம் கிடையாதுங்க கன்னிராசி அப்படிங்கிறது ஒரு ஈர்ப்பு ராசி எதிர்பாலின தவிர இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கன்னிராசி இந்த கன்னிராசிக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு இவங்க பேச்சு ஒன்னே கன்னிராசிக்காரங்க பேச்சினால் கவர்ந்துருவாங்க அழகுனால கவர்ந்துருவாங்க இல்லைனா ஏதோ ஒரு காமெடி சென்ஸ்னால கவர்ந்துடுவாங்க கேரக்டர்னால கவர்ந்துடுவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில் கவர்வாங்க அந்த கவரக்கூடிய விஷயங்களே இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாறி இருக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சம்திங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நீங்கள்லாம் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸாக இருந்திருப்பீங்க அந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அக்டோபரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹை பீக்கில் தொட்டிருக்கும் திடீர்னு காப்பாற்றி அவங்களை வந்து கொட்டுறதுக்கு பெரிய விஷயமா இருக்கும் எப்படியோ தப்பிச்சு காப்பாற்றி வந்திருப்பீங்க ஸோ இது வந்து கடவுளுடைய ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு தான் சொல்லணும் உயிர் தப்பிச்சிருந்ததால் கடவுளினுடைய மிகப்பெரிய ஆசிர்வாதம் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் தான் இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோவை கேட்குறீங்க அப்படின்னு அர்த்தம் அப்படி இருக்கிறவங்க நான் சொன்னது உண்மை அப்படின்னா ஆமாம் உண்மை அப்படின்னு சொல்லுங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை வண்டி மாற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படுத்திய வாய்ப்புகள் அதிகம் நிறைய வண்டி வாகனங்கள் மாற்றி மாற்றி வைக்கக்கூடிய ராசி இந்த ராசி உங்களுடைய கட்டுப்பாட்டில் வண்டிகள் இருக்குது அப்படின்னா நிறைய மாறிக்கிட்டே இருக்கும் அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா வண்டி வாகனத்தில் கவனம் தேவை உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும் ப்ளட்டு இந்த எல்டி லெவலு இதெல்லாம் நல்லா செக் பண்ணிகிட்டே இருக்கணும் ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்டுக்கணும் வெளி உணவுகளை தவிர்த்துக்கணும் நல்லா தூங்கி திரிக்கணும் இதுதான் உங்களுக்கு மெயின் க மேட்ராக தற்போதைய நிலைமையில் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் வாய்ப்புகளை கூடுவதற்கு கை கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் நீங்கள் நினைத்த தொழிலில் வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் ஸோ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருக்கணும் நண்பர்களுக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஆண்களாக பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் பெண்களாக ஆண்கள் விஷயத்தில் கவனமாக தேவையில்லாத கெட்ட பேர்கள் இருக்கிறோம் ஆய்வு அதிகமாக இருக்கு ஸோ அதனால் இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா மற்றபடி எந்த ஒரு இஷும் கிடையாது அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் ஒரு நார்மலான ஒரு லைஃபுக்கு நீங்கள் உள்ளே போகிறது ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு லைஃப் இப்போ கிடைக்க போகுது நீங்கள் எதிர்பார்த்து ஒரு நல்ல விஷயம் கிடைக்க போகுது அதே மாதிரி சின்ன சின்ன இடமாற்றங்கள் இருக்கிறதான வாய்ப்புகள் அது இடம் மாறி இருந்தீங்க அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் இருந்து இடத்துக்கே வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு தொழிலுக்காக வெளியூர் போயிட்டு வரீங்க அப்படின்னா அது சக்ஸஸ் நல்லா தரும் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது வெளிநாட்டு வருமானங்கள் கை கொடுவதற்கான காலகட்டம் ஃபைனான்ஸ் இந்த மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களே கொஞ்சம் பொறுமையாக நடத்துனீங்க அப்படி தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்குள்ளாகாத மாதிரி டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் எல்லாமே கவனமாக இருந்துச்சு அப்படின்னா நீட்டாக இருக்கும் அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் திருப்பதி ஏழ்மலையான் வழிபாடு ரொம்பவே நன்மை தரும் துர்க்கையம்மன் வழிபாடு நான் ரொம்பவே நன்மை தரும் குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு அதை மட்டும் நீங்கள் சரியாக பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் அடிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய ப்ளஸ் இருந்துகிட்டே இருந்தாலும் இந்த குலதெய்வ வழிபாடு தான் எங்களுக்கு வந்து நிறைய கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் நிறைய பேர் இந்த கன்னிராசிக்காரில் தான் ஜா ஜாதக மகனும் ஜாதகமாக கேட்டே இருப்பாங்க அவங்களுக்காகவே நம்பர் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஐந்து மொழியில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நிறைய கண்டிராசி தான் வந்து கேட்குறீங்க சார் ஜோதிடம் பார்க்கணும் ஜோதிடம் பார்க்கணும் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு மெயின் சந்தேகம் என்ன தெரியுமா உங்களுக்கு வந்து லோக்கலில் பார்க்கக்கூடிய ஜோதிடங்கள் நிறைய பேருக்கு சொல்கிற மாதிரி அமையிறது இல்லை காரணம் என்ன அப்படின்னா உங்களோட பிறந்த தேதி பிறந்த நேரம் வச்சு நார்மலாக உங்களுடைய நட்சத்திர குணாதிசயமும் ராசிபுரம் மட்டும் இருப்பாங்க ஒரு சிலர் வந்து ரொம்ப ஆப்டாக உள்ளே போய் சொல்லுவாங்க ஆனால் நீங்கள் பார்க்க வேண்டியது இந்த ராசிக்கு ஹைலைட் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் எந்த பக்கம் போகணும் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சு தான் ஆகணும் அதனால கண்டிப்பாக கொஞ்சம் உள்நோக்கி பார்க்கக்கூடிய ஜோதிடராக நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது இல்லை எனக்கு அந்த மாதிரி ஜோதிட தெரியல அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு பயன்படுத்தி நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம் ஃபேஸ்புக் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் வேறு எந்த கருத்துக்கள் வந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வேறு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சு இல்லை சார் நான் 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 தெரிஞ்சுக்கணும்